நான் உங்கள் Senthilvasan wellness coach. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபேட். எக்ஸஸ் வெயிட்டுங்கிறது ஃபேட்டு தான். இந்த ஃபேட் பார்த்தீங்கன்னா உடம்புல மூணு வகையாக இருக்கும். ஒன்று பிளட்ல இருக்கும். பிளட்ல இருக்கிறது எப்படி கண்டுபிடிக்கலாம்? லேப்ல பிளட் டெஸ்ட் கொடுக்கறது மூலமா டோட்டல் ஃபேட் எவ்வளவு, டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளவு, அதில் good cholesterol, bad cholesterol, triglyceride அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொலஸ்ட்ரால் கொழுப்பின் வகை. அது பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம உடம்புக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடியது, இதயத்துக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடியது. இதையெல்லாம் நம்ம லேப் டெஸ்ட்ல கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது வகையான ஃபேட் பார்த்தீங்கன்னா பாடி ஃபேட்னு சொல்லுவோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல தொப்பை, உடம்போட தசை பகுதிகளில் உள்ள கொழுப்புகள் இருக்கும், கெட்டி கொழுப்பா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு வெயிட்டை கொடுக்கும், தேவையில்லாத வடிவத்தை கொடுக்கும். இது நமக்கு கண்டிப்பா தொந்தரவு. பிசிக்கல் ஃபிட்னஸ்ல இது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. மூணாவது பார்த்தீங்கன்னா விசுரல் ஃபேட். விசுரல் ஃபேட் என்னன்னா உடம்போட இதயம், கணையம், கல்லீரல் இந்த மாதிரி உள் உறுப்புகளை சுத்தி கொழுப்புகள் படிஞ்சிருக்கும். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? நம்ம சாப்பிட்ற கொழுப்பு எக்ஸஸா நம்ம உடம்புக்குள்ள, நம்ம நேரடியான மாமிச உணவுகள் சாப்பிட்றோம், கார்போஹைட்ரேட் நிறைய சாப்பிடும் போது நம்ம கல்லீரல் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான உணவை நம்ம உடம்புக்கு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணிட்டு எக்ஸஸா இருக்கிறதையெல்லாம் சேமிச்சு வச்சிரும். இது கொழுப்பு வடிவத்தை சேமிச்சு வைக்கும் இந்த கிளைகோஜன் ஃபார்மேட்ல. இந்த மாதிரி ஃபேட்டை நீங்க நம்ம உடம்புல சேமிக்கப்பட்டிருக்க ஃபேட்டை சமநிலைப்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இந்த ஃபேட்டை நம்ம சமநிலைப்படுத்தணும் அப்படின்னாவே நம்ம உடம்பு ஐடியல் வெயிட்டுக்கு கொண்டு வந்துடலாம். அப்படின்னா நம்ம ஃபேட்டுக்கும் ஐடியல் வெயிட்டுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. இதை பொதுவாகவே நம்ம இதை உணவு முறைகள் மூலமா 80% சரி பண்ண முடியும். அதுக்கு மேல ஒரு 20% எக்ஸசைஸ் மூலமா சரி பண்ண முடியும். அப்ப உணவு முறைகளை எப்படி எடுத்துக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டா எடுத்துக்கிட்டா இதை சக்சஸ்ஃபுல்லா நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சொன்னோம் இல்லைங்களா, இந்த பிளட்ல இருக்கக்கூடிய ஃபேட் பார்த்தீங்கன்னா அதுல கொழுப்போட டென்சிட்டி அதிகமாகும் பொழுது, ஃபேட்டோட டென்சிட்டி நம்ம ரத்தத்துல அதிகமாகும் பொழுது அந்த திக்னஸா இருக்கக்கூடிய, அதாவது தின், அதாவது மெல்லிசா இருக்கக்கூடிய நம்ம ரத்த ஓட்டம் வந்து திக்னஸ் ஆகும். அப்போ நமக்கு ப்ரெஷர் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்கு. நிறைய பக்க விளைவுகள், இதயத்துக்கு ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளை இந்த ஃபேட்டை குறைக்கிறது மூலமா சரி பண்ணலாம். ரெண்டாவது, நம்ம காமன் ஃபேட் உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறது மூலமும் இதயத்தை சுத்தி இருக்கக்கூடிய, கணையத்தை சுத்தி, கல்லீரலை சுத்தி, உடம்போட உள்ளுறுப்புகளை சுத்தி இருக்கக்கூடிய ஃபேட்டை நம்ம குறைக்கிறது மூலமா நம்ம உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுனால நமக்கு பாருங்க என்னெல்லாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா, நமக்கு வேகமா மாடிப்படி ஏறினா மூச்சரிப்பு வரும். இது விசரல் ஃபேட் அதிகமா இருக்கும். ஸோ ஃபேட் கண்டென்ட் குறைக்கும் பொழுது, வெயிட்டை குறைக்கும் பொழுது பாருங்க ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது, நமக்கு உடம்பு வெயிட் இருக்கிறதுனால முட்டி வலி, கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். பாத்தீங்கன்னா நம்ம வெயிட் குறைக்கிறது தான் நம்ம ஆரோக்கியத்திற்கு முதல் ஸ்டெப். அப்போ நம்ம கொழுப்பு உள்ள உணவுகள் இல்லாமல் கொழுப்பு இல்லாத உணவை எடுத்துக்கிட்டு, நம்ம சத்தான உணவுகளை எடுத்துக்கிட்டு கூட கொழுப்பு இல்லாத உணவுகளை எடுக்கிறது மூலமா நம்ம உடம்ப மிக ஆரோக்கியமா வச்சுக்க முடியும். ஸோ நீங்க உங்க உடம்புல என்ன ஃபேட்னு செக் பண்ணிட்டு இந்த ஃபேட்டை சமநிலை கொண்டு வரதுக்கான உணவு முறைகளை மேற்கொண்டு சக்சஸ்ஃபுல்லா நீங்க ஆரோக்கியமா வாழ்றதுக்கான வழிகளை மேற்கொள்ளுங்க.